ஸோ அடுத்தது நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு விளையாட்டு சார்ந்த ஒரு படிப்பு மாதிரி தான் இருக்குது இதுவும். ஸோ இது பேர் என்ன அப்படின்னா பல சொல் உருவாக்கு அப்படின்னு தான் இதோட பேர் இல்லையா? ஸோ பல சொல் உருவாக்கு, உருவாக்கு. அப்போ பல சொல் உருவாக்கு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பல என்றால் உங்களுக்கு தெரியும் இல்லையா, நிறைய என்பதுதான் இதற்கு பொருள். சொல் என்றால் உங்களுக்கு தெரியும், உருவாக்கு என்பதுதான் நம்ம வந்து என்ன பண்ணுறது, ஒரு கிரியேட் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்படின்னா என்னன்னா புதிய புதிய வார்த்தைகளை நம்ம வந்து கண்டுபிடிக்கணும் அப்படிதான், அதுதான் வந்து இதுக்கு சரியான பொருள், பல சொல் உருவாக்கு. ஸோ இப்போ வந்து நான் ஒரு எடுத்துக்காட்டா நான் இங்கே கொடுத்துருக்கேன். இங்கே ஃபஸ்ட்டு ஒன்றில் இந்த ஃபஸ்ட்டு இதை படிங்களேன், இந்த வார்த்தையை படிங்களேன். பாரதியார் கவிதைகள் அப்படிங்கிறது ஒரு வாக்கியம், இரண்டு சொல் கொண்ட ஒரு சின்ன வாக்கியம், பாரதியார் கவிதைகள். அப்போது நான் இங்கே கொஞ்சம் எடுத்து எழுதுறேன், அப்போ தான் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு சொல்லித்தரத்துக்கு. பா ர தி யார் கவிதைகள், பாரதியார் கவிதைகள். அப்போது இந்த பாரதியார் கவிதைகளில் இருந்து நம்மளால் புதுசு புதுசாக உருவாக்க முடியுமா அப்படின்னா முடியும். இப்போ ஒன்றும் இல்லை, இது நான் இன்னும் கொஞ்சம் எளிமையாக நான் சொல்கிறேன். இது வந்து நீங்கள் இங்கிலீஷில் கண்டிப்பாக நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எலஃபண்ட்னு ஒரு வேர்டு இருக்கும் இல்லையா? ஸோ எலஃபண்ட், ELEPHANT, எலஃபண்ட்டுன்னு ஒரு வேர்டு இருக்கும். அப்போ இதிலேருந்து என்ன பண்ணலாம், நீங்கள் ஆண்ட்டுங்கிற வேர்டை நீங்கள் கண்டுபிடிக்கலாம் இல்லையா? அதுக்கப்புறம் வேறு என்ன, TEA, இந்த டிஇயும் இயும் ஏவியும் போட்டால் டீங்கிற வேர்டு கண்டுபிடிக்கலாம். இதெல்லாம் நீங்கள் வந்து இங்கிலீஷில் நீங்கள் வந்து படிச்சிருப்பீங்க. அதே மாதிரி தான் ஒரு வாக்கியத்தில் இருக்க ஒரு இரண்டு சொல் கொண்ட ஒரு வாக்கியத்தில் இருந்து நமக்கு வந்து புதுசான சில சில சின்ன சின்ன சொற்களை நம்ம சொற்களை கண்டுபிடிக்க போகிறோம். அப்போது இதில் நம்ம என்னென்ன சொற்கள் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா யார், அப்போ யார் அப்படிங்கிற இந்த சொல்லை கண்டுபிடிக்கலாம் இல்லையா? அடுத்தது கவிதை அப்படிங்கிற சொற்களை கண்டுபிடிக்கலாம். கவிதை அப்படிங்கிற ஒரு சொல்லை நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். அடுத்தது வேற என்ன இருக்கு, கதை. இந்த காவையும் இங்கே தையையும் சேர்க்கலாம். க தை, கதை. அடுத்து விதைன்னு கூட நம்ம சேர்க்கலாம். இந்த வியையும் தையையும் சேர்த்தா விதைன்னு நமக்கு வந்து ஒரு சொல் வந்து கிடைக்கும். அடுத்து விதைகள்னு கூட நம்ம வந்து சொல்லலாம். விதைகள், விதைகள். இல்லை இந்த தையை மட்டுமே நம்ம தனியாகவும் வச்சுக்கலாம். தைங்கிறது ஒரு மாதம் இல்லையா? ஓகே, அடுத்தது இதே மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்னென்னா இதுதான் வந்து புதிய சொற்களை நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம், கண்டுபிடிக்க போகிறோம். ஒரு கொடுத்துருக்க ஒரு சின்ன வாக்கியத்தில் இருந்து இரண்டு சொல் கொண்ட வாக்கியத்திலிருந்து நிறையா புது வார்த்தைகளை நம்ம வந்து கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கும் இல்லையா, என்ன பல சொல் உருவாக்கினா என்ன என்பதற்கு ஒரு பொருள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம அடுத்தடுத்து நம்ம என்னன்னு பார்ப்போம்.
ஸோ இரண்டாவது சின்ன வாக்கியம் பாருங்க. அலுவலக பணியாளர். நான் இங்கே எடுத்து எழுதுறேன். அலுவலக பணியாளர், பணியாளர், பணியாளர். ஸோ இந்த இரண்டு சொல் கொண்ட சின்ன வாக்கியத்துல இருந்து நாம் எத்தனை சொல் இங்கே கண்டுபிடிக்கலாம்? நான் இங்கே வந்து மேக்ஸிமம் மினிமமாக 4 போட்டிருக்கேன். நீங்கள் மேக்ஸிமமாக எவ்வளோ வேணாலும் கண்டுபிடிக்கலாம். ஃபஸ்ட்டு பனி, எனக்கு கண்ணுக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோன்னு தெரிஞ்சது பனி. இதை சொல்லலாம். அடுத்தது அலுவலகம். இந்த இதுலேருந்து ஏதாவது கண்டுபிடிக்க முடியுதா? ஆ இல்லை. வேற ஏதாவது பாடுங்க பார்ப்போம். பனி கண்டுபிடிச்சிட்டேன். யார் எழுதலாம் இல்லையா? யார் எழுதலாம். வேற என்ன எழுதலாம்? அலுவலக பணியாளர். அப்போ அலுவலக எழுதலாம். ஆ வ இல்லு போட முடியாது இல்லையா? அகல்னு எழுத முடியாது, ஏன்னா இல்லு இல்லை. அகல்னு எழுதுறதுக்கு இல்லு கிடையாது. அப்போ வளாகம்னு எழுத முடியாது. வலு எழுதலாம். வலு, வலு எழுதலாம். அடுத்தது அந்த பணியாளர்லேருந்து என்ன பண்ணலாம்? பணியா எழுத முடியாது, யானி எழுத முடியாது, யாழர்னு எழுத முடியாது, பலர் எழுதலாமா? பலர், ஆனால் அந்த லா தான் வரும், குண்டுலா தான் வரும் இல்லையா? ஸோ நம்ம இணைச்சு எழுதும் போது இந்த பலர் எழுதிக்கலாம். ப ல இர், ஏன்னா இங்கே ப இங்கே இருக்குது, லா இங்கே இருக்குது, இந்த இரு இங்கே இருக்குது. இதை பயன்படுத்தி பலர்னு நம்ம வந்து எழுதிக்கலாம். ஸோ 4 கண்டுபிடிச்சாச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா பனி, யார், வலு, பலர். சரியா? சரி, இப்போ அடுத்தது நம்ம எழுதுவோம். அடுத்த இதுக்கு என்ன, எத்தனை வார்த்தைகள் கண்டுபிடிக்க முடியுதுன்னு பார்க்கலாம். அடுத்தது தொலைக்காட்சி நிகழ்ச்சி. தொலைக்காட்சி நிகழ்ச்சி பெருசாக இருக்குது, பார்ப்போம். நாலுக்கு மேற்பட்ட வார்த்தைகள் கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்ப்போம். தொலைக்காட்சி, தொலைக்காட்சி நிகழ்ச்சி, நீ க இல் இச்சி நிகழ்ச்சி. சரி, இந்த இரண்டு சொல் கொண்ட ஒரு சின்ன வாக்கியத்தில் எத்தனை வார்த்தைகள் கண்டுபிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு தொலை. தொலை என்றால் தூரம் என்று அர்த்தம். ஸோ ஃபஸ்ட்டு நான் தொலை எடுத்துட்டேன். அடுத்தது காட்சி. என் கண்ணுக்கு நல்லா தெரியுது. காட்சி அப்படின்னா என்னென்னா ஏதோ ஒரு சீனரியை பார்க்குறீங்க. அந்த காட்சினா ஒரு சீனரி, ஏதோ ஒரு நிகழ்வு. அடுத்தது என்னது? நிகழ்ச்சியிலேருந்து ஏதாவது கண்டுபிடிக்க பார்ப்போமா? கட்சி, கட்சி, கட்சி கண்டுபிடிச்சிருக்கேன். அடுத்தது நிழல் கண்டுபிடிக்க முடியாது.
காட்சி எழுதியாச்சு. அடுத்தது வேற என்ன பார்க்கலாம். தொலை எழுதியாச்சு. நிகழ் எழுதிட்டேனா? நிகழ். சரி, வேற ஏதாவது ஒரு வார்த்தையை பார்ப்போம். காட்சி எழுதியாச்சா? காசி எழுதலாமே. காசி அப்படின்றது ஒரு ஊரை குறிக்கக்கூடிய சொல். காசி, காருக்கு இங்கே சி இருக்கு, காசி. நிகழ் எழுதலாம். வேற என்ன எழுதலாம்? தோல் ஏதாவது ஆரம்பிக்க மாதிரி ஏதாவது வார்த்தைகள் வருதா? தொகை, தொகை எழுத முடியாது, ஏன்னா கை இல்லையே. சரி, நமக்கு மினிமமாக 4 வார்த்தை கண்டுபிடிச்சாச்சு. என்னென்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? தொலை கண்டுபிடிச்சிருக்கோம். தொலை அப்படின்னா வந்து என்னென்னா தூரம் என்பதை குறிக்கக்கூடிய ஒரு சொல். அடுத்தது காட்சி என்பது ஒரு சீனரி. அடுத்தது கட்சி, நம்ம வந்து என்னது எந்த இதை சார்ந்தவர் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. காசி என்பது என்ன அப்படின்னா வந்து ஒரு ஊரின் பெயர் இல்லையா? ஸோ நம்ம வந்து 4 வார்த்தையை கண்டுபிடிச்சிட்டோம். இதுக்கு மேற்பட்ட வார்த்தைகள் உங்களுக்கு தெரியுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக கீழே வந்து எழுதலாம், தப்பே கிடையாது இல்லையா? சரி, இப்போ அடுத்த வார்த்தை பார்ப்போம் என்னன்னு. சரி, இப்போ அடுத்தது பொங்கல் பண்டிகை. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா பொங்கல் பண்டிகை. ஸோ பொங்கல் பண்டிகைங்கிற இந்த வார்த்தையில் எத்தனை எழுத்து மேக்சிமமாக கண்டுபிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். பொங்கல் பண்டிகை. அப்போது என்னென்ன பார்க்கலாம்? எனக்கு முதல் எடுத்தோன்னே வந்து என்ன தெரியுதுன்னா கல் தான் தெரியுது. கல். அடுத்தது ப இலை, கை. கைங்கிறது ஒரு வார்த்தை தானே, கை தெரியுது. அடுத்தது பொன், போ இந்த இடத்துல இன்னு இருக்கு, பொன். அடுத்தது கங்கை, க இங் கை, கங்கை. ஸோ நம்ம இது கொஞ்சம் ஈஸியாக இருக்கு இல்லையா? ஸோ நம்ம வந்து டக்குன்னு கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்த பகை, ப கை இருக்கு, ப கை, பகை. அடுத்தது கண், க இன் கண். அடுத்தது பொடி, போ டி பொடி. ஸோ இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் நம்ம இந்த பொங்கல் பண்டிகையிலேருந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இதிலிருந்து ஏதாவது ஒரு 4 வார்த்தை எடுத்துக்கிறேன். பொன் எடுத்துக்கிறேன், கண் எடுத்துக்கிறேன், கங்கை, அடுத்தது கை எடுத்துக்கிறேன். சரியா? ஸோ இது எல்லாமே வந்து நம்ம வந்து என்னது ஆல்ரெடி இருக்கிறதுலேருந்து புதிய நம்ம வார்த்தைகளை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சி எழுதுகிறோம். அடுத்தது இன்னொரு 2 சொல் கொண்ட ஒரு சின்ன ஒரு இதே மாதிரி ஒன்று இருக்குது, அது என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா விளையாட்டு போட்டி. இது கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது, பார்ப்போம். விளையாட்டு போட்டி.
அப்போ இந்த விளையாட்டு போட்டி அப்படிங்கிற இந்த இரண்டு சொல் கொண்ட ஒரு வாக்கியத்துல இருந்து எத்தனை நம்ம புதிய சொல்லை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா பார்க்கலாம். எத்தனை சொல்லை கண்டுபிடிக்க முடியுதுன்னு. போடி எழுதலாம், அது ஒரு ஊரோட பெயர், போடி எழுதலாம். அடுத்தது பெரிய இதாக இருக்குது, ஆனால் நமக்கு வந்து அந்த வார்த்தைகள் நமக்கு டக்குன்னு தென்படலை. அடுத்தது யானை எழுத முடியாது, யாழும் எழுத முடியாது. வேற என்ன எழுதலாம்? போடு, கீழே போற்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த இதை கூட நம்ம குறிப்பிடலாம், போடு அப்படின்னு. அடுத்தது விழி குறிப்பிட முடியாது, விடு சொல்ல முடியாது, விடு நம்ம எழுதலாம். என்ன விட்டுரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, விடு, அந்த பொருளை விட்டுரு அப்படின்னு சொல்லுவோம்ல, விடு எழுதலாம். இன்னொன்று வேறு இன்னும் ஒன்றே ஒரு சொல் என்ன இருக்கு இங்கே ரெண்டு, அதாவது அந்த அதுதான் பிரச்சனை, ஒரே சொல் இரண்டு தடவை வந்துச்சுன்னா நமக்கு அந்த எழுத்து கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிரும் இல்லையா. ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னா பெருசாக இருக்குது, இது ஒரு வார்த்தை, இது ஒரு வார்த்தை, இதுவும் ரிப்பீட்டு, இதுவும் ரிப்பீட்டு, இதுவும் ஒரு வார்த்தை தான். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன இதாக தான் இருக்குது இல்லையா. வேறு என்ன இருக்குது? வீல ஆரம்பிக்க மாதிரி ஏதாவது ஒரு சொல் உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? வீடு கண்டுபிடிச்சாச்சோ. யாழ ஆரம்பிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு சொல் இருக்கலாமே, பார்க்கலாம். யாடு இல்லை, யாடி இல்லை, யாழை எனக்கு தெரியல. போடு எழுதியாச்சு. போட்டி நம்ம எழுத முடியாது, ஏன்னா அது ஒரு தனி சொல்லாக தான் இருக்குது. வேற என்ன எழுத முடியும்? போயா எழுத முடியாது, ஏன்னா யான்னு இருக்காது, எழுதுறதுக்கு வாய்ப்பே இல்லை. வேற என்னென்ன சொல் எழுதலாம்? நான் ஆரம்பிக்கக்கூடிய வார்த்தைகள் பார்த்தீங்கன்னா மூணு தான் இருக்குது. ஒன்று வீல ஆரம்பிக்கும், இல்லை யாழ ஆரம்பிக்கணும், இல்லை போல ஆரம்பிக்கணும், அவ்வளோதான். இது போல எழுதியாச்சு, வீல எழுதியாச்சு, யாழ தான் கண்டிப்பாக ஒரு வார்த்தை இருக்குது. அது என்ன நமக்கு தெரியல. யாழைங்கிற ஒரு சொல் இருக்குது போல், நமக்கு அது பொருள் எனக்கு நமக்கு கரெக்டாக தென்படலை. வேற என்ன அது பார்ப்போம். சரி, இதை நீங்கள் கண்டுபிடிங்க, அதை என்னன்னு கண்டுபிடிங்க, நம்ம எழுதுவோம் சரியா. போடி, போடு, விடு, இது என்னன்னு பார்க்கலாம். அடுத்தது தட்டச்சு இயந்திரம். தட்டச்சு இயந்திரம். ஸோ இதில் பார்ப்போம். இதில் வந்து 4 வார்த்தை நம்மளால் கண்டுபிடிக்க முடியுதா என்னன்னு பார்ப்போம். தட்டச்சு இயந்திரம், இயந்திரம். சரி, இதில் பார்ப்போம். மேலே த இட்ட தட்ட பார்க்கலாம். இயந்திரம், திறம், திறம்பட செய். அப்போ அந்த திறம்னுங்கிற வார்த்தையை நம்ம எழுதிக்கலாம், திறம். அடுத்தது சுடர்னு எழுத முடியாதா? சுடும் எழுத முடியாது. சுட்ட, சுட்ட எழுதிக்கலாமே. சுட்ட, சுட்ட சோளக்கதிர், அது மாதிரி ஏதாவது ஒரு வார்த்தை இருக்கு இல்லையா, சுட்ட. அடுத்தது திசு, திசு எழுதலாம், தப்பு இல்லை. ஏதாவது பார்ப்போம். தரம், தரம், அதாவது குவாலிட்டியை சொல்கிறது தரம். அடுத்தது டச்சு எழுதலாம், பார்க்கலாம். வேறு ஏதாவது இன்னும் கொஞ்சம் வார்த்தைகள் இல்லைன்னா நம்ம அதை பயன்படுத்திக்கலாம். ஈல ஆரம்பிக்கிற மாதிரி எதுவுமே இல்லையா? இதீரம், இயரம், ஏரம் இல்லை, இயசு, இயசு வராது. சுரம், சரி. இங்கே இருக்க ஒரு சுரம்னுங்கிற ஒரு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காரு. அது பாருங்கள், கரெக்டாக இருக்கா தப்பாக இருக்கான்னு சொல்லுங்கள். நீங்கள் வந்து கம்பேர் பண்ணுங்கள், அப்போ வந்து நம்ம செக் பண்ணிக்கலாம். திறம், சுரம், சுட்ட, தரம். ஸோ இந்த மாதிரி 4 வார்த்தைகள் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ பல சொல் உருவாக்குகள் என்ன, இதில் வந்து முக்கியமாக இது பார்த்திங்கன்னா ஒரு விளையாட்டு சார்ந்த ஒரு விஷயமாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம காம்பினேஷன்ஸ் ஆஃப் லெட்டர்ஸை நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிச்சிக்க முடியும் இல்லையா? அப்போ ஒரு எங்கெங்கெல்லாம் வந்து நம்மளால் ஒரு ஏதோ ஒரு சொல்லை நம்மளால் கண்டுபிடிக்க எவ்வளோ தூரம் முடியுது அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன செக்கப் மாதிரி தான் இது. ஸோ அது வந்து உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வந்து இப்போ எண்ட் ஆஃப் the பைந்தமிழுக்கு வந்துட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் எல்லாத்தையும் இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த எல்லாத்தையும் பயன்படுத்தி நம்ம பண்ணக்கூடிய சில ஒர்க் ஷீட்டாக தான் நம்ம பார்த்துட்ருக்கோம்.